ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி ரவை கேக் பார்க்க போகிறோம். வெறும் தயிர் ரவையை மட்டும் வச்சு நம்ம கேக் செஞ்சிடலாம். இப்போ ஒரு கரண்டி அளவுக்கு தயிர் எடுத்துக்கோங்க. ஒரு கரண்டி தயிருக்கு நம்ம ஒரு அரை கரண்டி அளவுக்கு சீனி போட்டுக்கலாம். இப்போ வேறு கிண்ணத்தில் ஒரு அரை கரண்டி அளவுக்கு சீனி எடுத்துக்கோங்க. சீனி எடுத்தாச்சு. நம்ம சீனி கூடயே ஒரு கரண்டி அளவுக்கு தயிர் போட்டுக்கோங்க. தயிர் போட்டாச்சு. இப்போ நம்ம தயிரையும் சீனியும் நல்லா அப்படி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா கரையட்டும். இப்போ பாருங்கள், தயிரும் சீனியும் நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ நம்ம இது கூடயே கொஞ்சோண்டு பேக்கிங் சோடா போட்டுக்கோங்க. போட்டாச்சு. இதையும் போட்டு நல்லா அப்படி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம இது கூடயே ஒரு கரண்டி அளவுக்கு ரவை போட்டுக்கோங்க. ஒரு கரண்டி ரவை போட்டாச்சு. ரவையை போட்டு ரவையை நல்லா அப்படி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம இதை ஒரு கிண்ணத்தில் ஊற்றிக்கலாம். இப்போ ஒரு கிண்ணத்தில் நல்லா நெய் தடவிக்கோங்க. நெய் தடவினதில் நம்ம இதை ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த கலவையை அதில் ஊற்றிக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க கலவையை ஊற்றியாச்சு. இப்போ நம்ம இதுக்கு மேலேயே முந்தி பருப்பு மேலே மேட்டாப்பிட்டு இப்படி அடுக்கி வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம அடுக்கியாச்சு. இது வந்து ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். பாருங்கள், ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம இது வந்து இட்லி பானையில் தண்ணி நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. தண்ணி நல்லா கொதிச்சோடனே இந்த கிண்ணத்தை அப்படியே தூக்கி வச்சுருங்க. வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வேகட்டும். அதுக்கப்புறம் பார்க்கலாம். பாருங்கள், நம்ம கேக் நல்லா வெந்துருச்சு. இப்போ ஒரு கத்தி வச்சு இந்த ஓரங்கள்லாம் இப்படி இப்படி பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு கேக் எடுக்க வந்துடும் ஈஸியாக. இப்போ பாருங்கள், ஒரு தட்டில் தட்டியாச்சு. அவ்வளோதாங்க, நம்மளோட சுவையான ரவை கேக் ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் வீடியோ ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். Thanks for வாட்சிங்.